தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தாலுகா செட்டிகுளம் பெரிய குளத்தில் 94 ஏக்கர் பரப்பளவு உள்ள அந்த குளத்துக்கு நீர் வழித்தடமே சரி பண்ணாதனால தண்ணி எதுவுமே வர்றதில்லை. மணிமுத்தாறு தண்ணி இது வரைக்கும் எவ்வளவோ பொதுப்பணித்துறையில் கேட்டும் இது வரைக்கும் ஒரு வருஷம் கூட தரல. இந்த வருஷமும் இவ்வளோ மழை பெய்திருக்கு, ஊரெல்லாம் செழிச்சிருக்கு. இந்த ஊரை சுற்றி இருக்கிற எல்லா குளமும் நிறைஞ்சு போச்சு. எங்கள் ஊர் குளத்துக்கு தண்ணி வழித்தடம் சரியில்லாதனால, அதை சரி பண்ணாதனால கால் குளம் தண்ணி கூட இது வரைக்கும் இல்லை. இதை பொதுப்பணித்துறை தயவு கூர்ந்து இதை நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு இருக்கிற வழித்தடத்தை சரி பண்ணி தந்து தண்ணி இந்த குளம் தண்ணி நிறைகிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். எங்கள் கோரிக்கைகள் சீக்கிரம் நிறைவேற்றுங்க. அப்படியும் இன்னும் நிறைவேற்றாமல் எங்கள் குளம் பெருகாமல் போச்சுன்னா நாங்கள் வந்து போராடுறதை தவிர வேறு வழி கிடையாது.
குளம் விவசாயத்திற்கு தண்ணீர் விடு. தண்ணீர் விடு. தண்ணீர் விடு, தண்ணீர் விடு. செட்டிகுளம் குளத்தை விவசாயத்திற்கு தண்ணீர் விடு. தண்ணீர் விடு, தண்ணீர் விடு.
ஆக்கிரமிப்பை அகற்றி விடு. தண்ணீர் விடு, தண்ணீர் விடு. செட்டிகுளம் குளத்துக்கு விவசாயத்துக்கு தண்ணீர் விடு. அகற்றி விடு, அகற்றி விடு. ஆக்கிரமிப்பை அகற்றி விடு. தண்ணீர் விடு, தண்ணீர் விடு. விவசாயத்துக்கு தண்ணீர் விடு.